எங்கள் வீட்டில் மட்டும் மாவுன்னு ஒன்று அரைச்சா இட்லி தோசை தவிர வேறு எதுவுமே செய்யவே மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி வந்து நான் நியூ ஃபேஸ்னால் பணியாரம் செய்ய போகிறேன். அதுவும் கார பணியாரம் வித்து கார சட்னி. டைட்டிலே செமையாக இருக்குல்ல? வாங்க அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு தவாவில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, வெங்காயம், கறிவேப்பிலை, கொஞ்சமாக சால்ட்டு, ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தழை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி அதை எடுத்து மாவில் போட்டு கொஞ்சமாக சோடாப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி ஓரமாக வச்சுருங்க. அடுத்து இப்போ அதே தவாவில் கார சட்னி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து அஞ்சே பொருள் தான். எண்ணெய் ஊற்றி வெங்காயம், மிளகா, தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு, கொஞ்சமாக புளி, ஃபைனலாக வந்து உப்பு போட மறந்துடாதீங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி அதை ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி தாளிச்சிங்க அப்படின்னா சூப்பராக கார சட்னி ரெடி. இப்போ நம்ம பணியாரம் ஊற்ற போகிறோம். அதுக்கு வந்து பணியார சட்னி எடுத்து வச்சு அதை ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா தாராளமாக விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை போட்டு இந்த பக்கம் ஒரு பரட்டு, அந்த பக்கம் ஒரு பரட்டு, ரெண்டு சைடு வந்துச்சு அப்படின்னா சூப்பராக பணியாரம் ரெடி. இப்போது நம்ம டைட்டிலில் வச்ச மாதிரி கார பணியாரம் வித்து கார சட்னி பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன சமைக்கலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.